ஏங்க இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் சட்டமன்றத்தை கூட்டிடுவோம் அதுக்கப்புறமா பிசி அமென் பிசிஏன்னு சொல்லியிருக்கீங்க பண்ணிடுவோம் அந்த ஆக்டை எடுத்துருவோம் இது வந்து ஆர்டி ஆர்டினன்ஸ் வந்து அவசர சட்டம்னாலும் நிரந்தர சட்டம் தான் சொன்னீங்க இன்னும் இப்ப கூட்டத்தானே போறீங்க கூட்டி இன்னும் நாலு மணி நேரத்துல முடியுதோ மணி பயிர் ஆயிடுச்சு விட தானே போறீங்க அதுக்குள்ள எதுக்காக எல்லாத்தையும் இழுத்து வெளியில தள்ளணும் அப்ப வெளியில இழுத்து தள்ளிட்டு என்ன சாதிக்க போறீங்க இத்தனை நாள் உட்காந்துருந்தவங்க இன்னும் நாலு மணி நேரம் உட்காந்து அவங்களே கலைஞ்சு போயிடுவாங்கல்ல அப்ப அவங்க உள்நோக்கம் தான் என்ன அப்ப வந்து பண்ணக்கூடாது எதுக்கு பிடிச்ச பிள்ளைங்களையும் இளைஞர்களையும் பிள்ளைங்களையும் பொம்பளைங்களையும் பிடிச்சி இழுத்து வெளியில தள்ளுறீங்க அப்ப வெளியில தள்ளினா என்ன அர்த்தம் உங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க நியாயமா நீங்க இன்னைக்கு பண்றதா இருந்தா வன்முறையே இல்லாம போயிட்டு இருந்துச்சு இப்ப மயத்தை புடிச்சாட்டி இதை புடிச்சாட்டி அதை புடிச்சாட்டி புடிச்சு வெளியில தாழ்றீங்க இன்னும் நாலு மணி நேரம்

பொதுமக்கள் பெற்றோர்கள் நாங்க காப்பாத்தி உட்காந்துருக்கோம் சட்டத்தை சட்ட ஒழுங்கு எடுக்கணும்னு எடுக்கிறது நீங்க இந்த கையில ஆயுதத்தை எடுத்திருக்கீங்க முட்டாள நினைச்சிட்டு இருக்கீங்களா இத்தனை நாள் ஏழு நாள் உட்காந்துருந்தவங்க சட்டம் பாமர மக்களாக இருந்து போட்டுங்க நிரந்தர ஆடியன்ஸ்ங்கிறது நிரந்தரமானது இல்லன்னு எங்க பிள்ளைங்களுக்கு புரியாம கூட இருக்கட்டும் நாலு மணி நேரத்துல நீங்க புரிய வச்சிருக்கலாம்ல நாலு மணி நேரத்துல புரிய வச்சிருக்கலாம் அவங்களால புரிய வைக்க முடிஞ்சிருக்கோம்ல பாருங்க நாங்க கொண்டு வந்த சட்டம் நிஜம் தான் இது நிரந்தரம் தான் நாலு மணி நேரத்தில் நீங்க காட்டு கல்வி இன்னைக்கு காட்டுறேன்னு சொன்னீங்கல்ல எதுக்கு இப்ப பிள்ளைங்க எல்லாம் இழுத்து வெளியில தள்ளிட்டு இருக்கீங்க நாலு மணி நேரத்தில் நீங்க காட்டுறீங்கன்னு அவங்களும் வெளில போயிருப்பாங்கல்ல கேள் தரமான கேடு கட்ட புத்தி இது அமைதியா போராடுற மாணவர்களையும் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு உங்க பிள்ளைங்க எல்லாம் கஷ்டம் தெரிஞ்சிருக்கும் யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க கேடு கட்ட அரசாங்கம்